ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, செழிப்பின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து கேட்கிறாராம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, என்னால் முடியாத காரியம் ஒன்று இருக்கிறதா? நிச்சயமாகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? நிச்சயமாகவே நீங்கள் போய்கொண்டிருக்கிற காரியங்களில தேவன் ஆசீர்வதிக்க அவரால் முடியும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? நிச்சயமாகவே உன் காரியத்தை நான் நிறைவேற்றுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், நீ எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை செய்வேன் என்று ஆண்டவர் நல்ல நம்மை பார்த்து வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். இந்த இந்த வசனத்தின் மேல் பகுதியை வாசிக்கும் போது ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்னாலே செய்யக்கூடாத ஒரு காரியம் ஒன்று உண்டா? என்னாலே ஆகாத ஒரு காரியம் உண்டா? நிச்சயமாகவே உற்பவதி காலத்துல ஒரு பிள்ளையை நான் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். இந்த நாளில இதே இதே வசனத்தை, இதே வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். நிச்சயமாகவே அவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை செய்து உங்களை பலப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? நிச்சயமாகவே நான் உனக்கு செய்வேன். நிச்சயமாகவே நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதம் எதுவாக இருந்தாலும் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும். அவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தை நிச்சயமாகவே செய்து நம்மளை கனப்படுத்துவார். கண்களை மூடிக்கூட ஒரு நிமிடம் செபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு துதிக்கிறோம் அப்பா. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லுகிறீர் அல்லவா ஆண்டவரே. இந்த நாளில் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிப்பீராக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உயர்வுக்காய் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில அப்பா நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க உண்மையுள்ள தேவன் என்பதை நிரூபிங்க நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே.
என்னென்ன தேவைகளுக்காய் உங்களுடைய சமூகத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்துல இந்த நாளில ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுங்க, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று இருக்கிறதோ நிச்சயமாகவே நான் உனக்கு நிறைவேற்றுவேன் என்று நீங்க சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சொல்லி ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் அப்படி ஒரு ஆசீர்வாதம் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக நாங்கள் செபிக்கிறோம். அப்படி செய்து நீங்க கனப்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.